லார்டு லிட்டன் என்பவர் ஆங்கிலத்தில் எழுதிய த சீக்ரெட் வே என்னும் கதையை தழுவி எழுந்த நாடகம்தான் மனோன்மணியம். இந்த மனோன்மணியம் நாடகத்தை இயற்றியவர் யாருன்னா பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இந்த மனோன்மணியம் நாடகத்தை அச்சிட்டு வெளியிடுறாரு. மனோன்மணியத்தில் சிறந்த பகுதி எதுன்னு கேட்டால் சிவகாமி சரிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காதல் நோய்பட்ட மனோன்மணிக்கு ஆறுதல் கூறக்கூடிய வகையில் அவளுடைய தோழி வாணி பாடியதாக இந்த சிவகாமி சரிதம் இந்த மனோன்மணியம் நாடகத்தில் இடம்பெற்றிருக்கு. அரிய தத்துவங்களை உள்ளடக்கிய புதிய படைப்பாகவே இது இருக்குது. கோல்டு ஸ்மித் என்பவர் இயற்றிய விகர் ஆப் வேக்ஃபீல்டு என்னும் நூலில் இருக்கக்கூடிய ஒரு கதை பொதி பாட்டில் அமைந்த செய்தி தான் இந்த சிவகாமி கதைக்கு கரு அப்படின்னு என்ன செய்யலாம், சொல்லலாம். மனோன்மணியம் நாடகம் ஐந்து அங்கங்களையும் நாலாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு அடிகளையும் கொண்டது. இந்த மனோன்மணியம் நாடகத்தில் புறநானூறு, திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருவாசகம், கம்பராமாயணம் முதலான நூல்களில் வரும் வரிகள் அல்லது கருத்துக்களும் தமிழக பழமொழிகளும் பரவியும் விரவியும் வருமாறு இந்த நாடகத்தை படைச்சிருக்கிறாரு நம்ம பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. இது மொழிபெயர்ப்பு நாடகம் என்னும் எண்ணம் தோன்றாத அளவுக்கு பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை இந்த நாடகத்தை படைச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த நாடகத்தில் இதிகாச புராண கதைகளை அமைத்தல், அகத்தியர் கடல் குடித்த கதை, வடகோடு தென்கோடு சமமான கதை, நக்கீரர் சிவபெருமான் கதை, இந்திரன் வேடனாகிய கதை, ஏடு எதிரேறிய கதை முதலான கதைகளை இந்த மனோன்மணியம் நாடகத்தில் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். இவ்வளவு அற்புதமான நாடகத்தை படைத்தவர் தான் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை.